Hi friends, welcome to Sathana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரெட்டும் முட்டையும் இருந்துச்சு. அதனால் இப்போ குழந்தைங்களாம் த தங்கச்சி ஹர்ஷிதா வந்திகாலாம் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். அதனால தான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து நான் கருவாட்டு குழம்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அதனால் கருவாட்டு குழம்பு செஞ்சதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு வைக்க போகிறேன். என்னென்னா ப்ரெட்டும் முட்டையும் வச்சுட்டு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகலாம். வாங்க எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். என்ன செய்ய போகிறேன்னா, அஞ்சு முட்டையை வந்துட்டு நல்லா வேக வச்சு தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ப்ரெட்டு பேக்கெட் இருந்துச்சு. இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இருங்க வரேன். இந்த முட்டையை வந்துட்டு கேரட் துருவுறது இருந்தால் துருவிக்கலாம். நான் வந்துட்டு இங்கே துருவுறது இல்லாதனால நான் வந்துட்டு குட்டி குட்டி குட்டியாக எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு நம்ம வந்து குட்டியாக கட் பண்ணிக்கலாம். வாயா, ஏன் ஏன்யா இல்லை இந்த வரேன், இந்த எடுத்துறேன்யா. ஐயோ, நானே வந்து கொலப்படம் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி துளி துளியாக, அப்போ தான் வந்துட்டு நம்ம வந்து அந்த ப்ரெட்டோடு எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்துட்டு முட்டை தனியாக தெரியும். முட்டை வந்துட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதுவுமே வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தான். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மல்லித்தூள். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கரம் மசாலா எல்லாம், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக நான் வந்து சாட் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சமாக வந்து தூள் உப்பு. இந்த மசாலா எல்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த வெங்காயம் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா உப்பு சாட் மசாலா எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆனால் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ரெட்டு ப்ரெட்டுக்குள்ளே வைக்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரெட் எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த ப்ரெட்டு நல்லா கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு கையில் எடுத்து இந்த ப்ரெட்டை தண்ணியே இல்லாமல் நல்லா புழிஞ்சு விட்டுடலாம். அப்போ தான் வந்து நம்ம வைக்கிற அந்த முட்டை ஸ்டஃப் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி உருட்டுனதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம், ஏன்னா ப்ரெட்டு வந்து கொஞ்சம் சின்ன ப்ரெட்டாக இருக்கிறதுனால என்னால் பெருசாக வைக்க முடியல. இப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ஒன்றா மிக்ஸ் பண்ணி உருட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. ம் இந்த மாதிரி வந்துட்டு கையில் ப்ரெஸ் பண்ணி உருட்டுனோம்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து என்னென்னா, நான் இந்த இது அந்த ப்ரெட்டோட சைடில் உள்ள பகுதியை வச்சனால என்னால் வந்து ரொம்ப ரொட்டேட் பண்ண முடியல ரவுண்டாக. அதனால் சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டுடலாம். சைடில் கட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே ப்ரெட் கிராம்ஸ்க்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். சின்ன பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு ரொம்ப எண்ணெய்லாம் வேணாம், சும்மா ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் கொஞ்சம் வந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சிம் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா ப்ரெட்டு வந்து ரொம்ப அடி பிடிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் எண்ணெய் ஊற்றி அடுப்பை சிம் பண்ணிடலாம். இதில் வந்து என்னென்னா மூணு ஆறு ஒம்பது பதினோரு உருண்டை வந்து உருட்டி வச்சுருக்கேன். இது இல்லாமல் இங்கே ஒரு அஞ்சு இது வந்து இருக்குது. சரி, இதை செய்கிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு எண்ணெய் காய வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு வச்சுட்டேன். அடுத்து நெக்ஸ்ட் வந்து அதில் போட்டுடலாம். உருட்டி வச்சுருக்க உருண்டை எல்லாத்தையும் லைட்டாக எடுத்து வச்சுக்கலாம் அதில். ஏன்னா இல்லைன்னா வந்துட்டு இப்போ இதை லைட்டாக பரட்டி விடலாம்.
எங்க அம்மா பாத்ரூம்ல கத்துறாங்க, தம்பி அழுகுறான். தம்பி தூக்குமா மூடிக்க நல்லா அழுதுகிட்டே இருக்கணும். வா போலாம் நம்ம.
எல்லாமே நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்துடலாம்.
ஒன்று மட்டும் வந்து உடஞ்சிருச்சு. ஏன்னா அது நல்லா கொஞ்சம் டைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
செஞ்சு முடிச்சாச்சு. செய்யும்போது நிறைய உருண்டை இருக்க மாதிரி இருக்கும், காட்டும் போது கம்மியாக இருக்கும். ஏன்னா எல்லோரும் வந்து சாப்பிட்டாச்சு, ஆளுக்கு ஒன்று ஒன்று டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அஷிதாவை கொடுத்து சாப்பிட்டு பார்க்க சொல்லலாம்.
ம். எடுத்துக்கிறேன்.
ம்
மேலே கொஞ்சம் ஸ்வீட்டானா இருக்கு, கீழே கொஞ்சோண்டு கீழே என்னமோ இருக்கிற மாதிரி இருக்கு.
முட்டை.
முட்டையா?
ம் முட்டையும் வெங்காயமும்.
ம். அது எனக்கு அது எனக்கு கொஞ்சம் காரமாக இருக்கு.
ம்
மேலே ரொம்ப சூப்பராக இருக்கு, கீழே காரமாக இருக்காங்க.
ம் சரி, நல்லா இருக்கானா?
ம், சூப்பராக இருக்காங்க.
ம் ஓகே, நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ரெட் இருந்துச்சுன்னா உடனே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய். ஈஸியாக டக்குன்னு முடிச்சிடலாம்.
பாய்.
ஸ்நாக்ஸ் எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு, உடனே காலியாயிருச்சு. இப்போ சம்மர் சீசன்றதுனால குழந்தைங்க எல்லாத்துக்கும் ஸ்கூல் லீவ் விட்டுருப்பாங்க. அதனால ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டிலே வந்துட்டு சாப்பிடுவாங்க இல்லையா? அது மாதிரி இந்த ஸ்நாக்ஸையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரண் சேஃபாக இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸ்ல. சரண் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக தான் இருக்கான். அவன் வேலை செய்யற தம்பி வேலை செய்யற இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி தான் வந்துட்டு தண்ணி நிறைய இருந்துச்சா. தம்பி சாரி தம்பி வேலை செய்யற இடத்துக்கிட்ட வந்து இல்ல. ஆனா வந்துட்டு அவன் வேலை செய்யற கம் இருக்க எப்படி எப்படி சொல்றது அப்படின்னா, நைட்டு இருக்க இட ரூம்ல வந்துட்டு தண்ணி வரலையா, ஏதோ அவன் வேலை செய்யற இடத்துல வந்துட்டு கொஞ்சம் தண்ணி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, அப்புறம் வந்து அது நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான் சரண். அதனால சரண் வந்து சேஃபா தான் இருக்கான். சரண் எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. பாய்.